உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளோடும் கண்ணீரோடும் பாரத்தோடும் இந்த பதிவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலையில் யார் எனக்கு உதவி செய்வார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உலகையே படைத்த தேவன் இன்று உங்களோடு பேசுகிறார். சிலுவை அடையாளம் வரைந்து முழங்கால் படியிட்டு உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டு அடுத்தடுத்த 3 நாட்களுக்கு முழு நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து சொல்லுங்கள். உங்கள் தேவை எதுவானாலும், அது கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், அல்லது தீராத குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இயேசுவின் நாமத்தில் அது நிறைவேறும். ஜெபத்திற்குள் செல்லும் முன் ஒரு சிறிய அன்பான வேண்டுகோள். நம்முடைய டெய்லி பைபிள் தமிழ் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கடவுள் உங்கள் வாழ்வில் செய்யப்போகும் அற்புதத்திற்காக விசுவாசத்தோடு கமெண்ட் பாக்ஸில் ஹாலேலூயா என்று பதிவிடுங்கள். உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். கண்களை மூடி, கைகளை உயர்த்தி, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்கள். ஓ பரிசுத்த ஆவியே, உயிர் கொடுக்கும் தேவ ஆவியே, என் இதயத்தின் ஆழத்தில் இறங்கி வருவாயாக.
Lord, hear our prayers. Thank you, Jesus.
என் உள்ளத்தின் கதவுகளை திறந்து, என் சிந்தனைகளை சுத்திகரித்து, என் வார்த்தைகளை தூய்மைப்படுத்தி, என் ஜெபத்தை வல்லமையாக்கும் ஆவியே, உமக்கு நன்றி, உமக்கு புகழ்ச்சி, உமக்கு மகிமை. என் உள்ளத்திலிருக்கும் பயம், குழப்பம், சந்தேகம், வேதனை, கண்ணீர், கசப்பு, தோல்வி நினைவுகள் அனைத்தையும் நீக்கி விசுவாசம், சமாதானம், நம்பிக்கை, அன்பு, தைரியம், அமைதி நிறைவாகப் பொழியும் ஆவியே, இப்பொழுதே என்னுள் செயல்படுவாயாக.
With courage and
இலக இரட்சகரான இயேசுவே, உயிருள்ள தேவனின் ஒரே மகனே, சிலுவையில் எனக்காக உயிர் தந்த ஆண்டவரே, பாவிகளின் மேல் அளவில்லாத இரக்கம் கொண்டவரே, நிராகரிக்கப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்ளும் நண்பரே, உடைந்த இதயங்களை சீரமைக்கும் மருத்துவரே, முடியாத காரியங்களை சாத்தியமாக்கும் வல்லவரே, என் இயேசுவே, என் ஆண்டவரே, என் தேவனே, என் மன்றாட்டை கேட்டருளும். என்னோடு தங்கும் ஆண்டவரே, இந்த உலகத்தின் சத்தங்களில் உம்மை நான் மறந்துவிடாதிருக்க என் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உமது பிரசன்னம் எனக்கு தேவை. நான் உம்மை தேடாமல், உம்மை அழைக்காமல், உம்மை நினைக்காமல் எவ்வளவு எளிதாக வாழ்கிறேன் என்பதை நீர் அறிவீராண்டவரே. என் பலவீனம் உமது வல்லமை வெளிப்படும் இடமாக மாறட்டும் ஆண்டவரே. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் என் வாழ்வே நீர்தான். நீரில்லாமல் என் வாழ்வு உயிரற்ற உடலைப் போல, நீரில்லாமல் என் ஆன்மா தண்ணீரில்லா நிலத்தைப் போல.
நீர் இல்லையெனில் என் வெற்றிகள் வெறுமை, என் கனவுகள் அர்த்தமற்றவை, என் நாட்கள் திசையற்றவை. என் வாழ்வின் மையமாக, என் சுவாசத்தின் அர்த்தமாக, என் நாட்களின் நம்பிக்கையாக நீர் மட்டும் இருக்க என்னோடு தங்குமாண்டவரே. என் வாழ்வில் உமது சித்தம் எதுவோ அதை நான் தெளிவாக அறிய என்னோடு தங்குமாண்டவரே. என் விருப்பமல்ல, என் திட்டமல்ல, என் ஆசையல்ல, உமது சித்தமே என் வாழ்வில் நிறைவேறட்டும். உமது குரலை பல சத்தங்களிலிருந்து அடையாளம் காணும் ஞானத்தை எனக்குத் தாரும். அப்பம் விட்கையில் சீடர்கள் உம்மை அறிந்தது போல என் வாழ்க்கையின் சாதாரண தருணங்களிலும் உம்மை அடையாளம் காணும் கண்களைத் தாரும். என் ஆன்மாவின் பலமாகவும், என் பயத்தின் மருந்தாகவும், என் இதயத்தின் மகிழ்ச்சியாகவும் மாறட்டும். என்னோடு தங்குமாண்டவரே, நான் தகுதியானவன் அல்ல, ஆனால் நீர் இரக்கமுள்ளவர். நான் பரிபூரணன் அல்ல, ஆனால் நீர் பூரண அன்பு. என் முழு வாழ்க்கையையும், என் தேவைகளையும், என் கண்ணீரையும், என் கனவுகளையும் உமது திருக்கரங்களில் ஒப்படைக்கிறேன். உம்மையே நான் தேடுகிறேன், உம்மையே நான் நேசிக்கிறேன், உம்மையே நான் தேர்ந்தெடுக்கிறேன். இந்த உலகில் என் முழு உள்ளத்தோடும் உறுதியான அன்போடும் உம்மை நேசிக்கிறேன். நித்திய காலமெல்லாம் உம்மையே நேசிப்பேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபம் வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்களை நேசிக்கிற தேவனோடு நீங்கள் உரையாடிய ஒரு உன்னத தருணம். இன்று நீங்கள் சிந்திய கண்ணீரை அவர் கண்டிருக்கிறார். உங்கள் இதயத்தின் பாரத்தை அவர் உணர்ந்திருக்கிறார். அடுத்த 3 நாட்களுக்கு முழு மனதோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருங்கள். 4ஆம் நாள் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய விடியலாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் வாழ்வில் தேவன் செய்யும் அற்புதங்களை மறக்காமல் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது பலருக்கு நம்பிக்கையை தரும். இந்த வீடியோ உங்களை ஆசீர்வதித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்களைப் போலவே கவலையில் இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் ஒரு சிறு பகிர்வு ஒருவருடைய வாழ்வையே மாற்றக்கூடும். ஜெபத்தின் வல்லமை உங்களோடு இருப்பதாக. நிச்சயம் தேவன் உங்கள் கண்ணீரை துடைப்பார். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தேவனின் கிருபை உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.